أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكذلك فتنا بعضهم ببعض ليقولوا أهؤلاء من الله عليهم من بيننا أليس الله بأعلم بالشاكرين صدق الله مولانا العلي العظيم وقال نبي الله صلى الله عليه وسلم இன்ன அலிக்குல்லி ஷேகின் மிஃப்தன் வ மிஃப்தாஹுல் ஜன்னதி ஹுப்புல் மசாக்கீன் அவுகமா கால் அலிஹி சலாத் வசரீம் அல்லாஹுவின் நல்லருடும் ஈருலக நாயகம் ரசூடுல்லாஹி சல்லுல்லாஹூ அலிஹி வசல்லம் என்னவர்களின் ஷபானத்தும் நம் எல்லோரின் மீதும் உண்டாகட்டுமாக நம் எல்லோரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த சுவனத்திற்கு தகுதியுள்ள மக்களாக அல்லாஹ் அல்லாஹனும் அனைவரை மாக்கியல் புரிவானாக கண்ணியமிக்க மீன்களாகவே நல்லடியார்களே சூரத்துல் அன்னகாம் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே ஒரு சில வசனங்கள் இன்றைக்கு ஓதப்பட்டது அதிலே ஒரு இடத்திலே சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எளியோர்கள் பலகீனமானவர்கள் சமூகத்திலே பொருளாதாரத்திலே பின்தங்கியவர்கள் அவர்களை நாம் அரவணைத்து வாழ வேண்டும் அவர்களை எந்த வகையிலும் நாம் அவமதித்து விடக்கூடாது எல்லா சபைகளிலையும் அவர்களுக்கு நாம் கண்ணியம் தர வேண்டும் அந்த மக்களையும் எல்லா வகையிலும் நாம் முன்னிலைப்படுத்த வேண்டும் அந்த மக்களினுடைய ஆலோசனைகளையும் நாம் கேட்டு எடுத்து நடக்க வேண்டும் என்பது போன்ற உன்னதமான விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் இந்த விசனத்திலே சொல்லித் தருகிறான் வட தத்துருதில்லதீனும் ஒமாமின் ஹிசாபிக அலைகிம் மின் ஷை என்கிற வசனம் இறங்கிய தொடர்பாக முஃபஸிரீன்கள் விரிவுரையாளர்கள் சொல்லுவார்கள் பெருமானார் சல்லாஹூசலும் அவர்களிடத்திலே மக்கத்து குறைஷிகளில் உத்துபா ஷெய்பா இபுன் ரபீஹா முத்திகம் இபுன் அதி போன்ற தலைவர்களெல்லாம் பெருமானார் இடத்திலே வந்து முறையிடுகிறார்கள் பெருமானார் சல்லாஹீ சொல்லும் அவர்களுடைய பெரிய தந்தை அபு தாலிபிடத்திலே வந்து முறையிடுகிறார்கள் உங்களுடைய சகோதரர் மகன் முகம்மது அவர் சொல்லுகிற மார்க்கத்தை நாங்கள் ஏற்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு சில தடைகள் இருக்கிறது எங்களுக்கு சில சிக்கல்கள் இருக்கிறது காரணம் அவரை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கிறார்கள் அவர்கள் எப்படிப்பட்ட கூட்டம் ஒரு காலத்திலே அவர்கள் எங்களிடத்திலே அடிமையாக இருந்தவர்கள் அடிமையாக இருந்து அவர்கள் உரிமையிடப்பட்டவர்கள் ஒரு காலத்திலே எங்களுடைய உதவிகளைக் கொண்டு எங்களுடைய கண்காணிப்பின் கீழே அவர்கள் வாழ்ந்தவர்கள் வளர்ந்தவர்கள் இப்படி சமூகத்திலே எல்லா வகையிலும் பின்தங்கிய மக்களாக இருக்கக்கூடிய அவர்கள் அந்த சபையில் இருக்கிற போது நாங்கள் எப்படி உள்ளே அந்த சபைக்கு நாங்கள் செல்வது எனவே நாங்கள் வரும் அந்த மக்களை அந்த சபையிலிருந்து நீங்கள் அப்புறப்படுத்திவிட்டால் எங்களுக்கு கொஞ்சம் தோதுவாக இருக்கும் நாங்கள் அவர்களை சந்தித்து அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு பரிசீலனை செய்வதற்கு அவர்களை ஏற்று நடப்பதற்கு அது ஒரு வழியாக இருக்கும் என்று இடத்திலே வந்து முறையிடுவார்கள் பெருமானார் சல்லாஹ் அலிஸ்வலம் அவர்களிடத்தில் அபு அவர்கள் போய் இதை சொல்லுகிற போது ஹசரத் உமர் பின் ஹுத்தாபு ரதி அல்லாஹ் அணுகு அருகிலேருந்து சொல்லுவார்கள் யார் அசுடன்லா நாம் இப்படியும் செய்து பார்க்கலாமே அது ஒன்றும் நமக்கு சிரமமான ஒரு காரியம் அல்ல நம்மை நேசிக்கின்ற மக்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள் உங்களை நேசிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள் நீங்கள் சொன்னால் அந்த குறைசி தலைவர்கள் வரும்போது அவர்கள் கொஞ்சம் ஒதுங்கி கொள்ளுவார்கள் நாம் இந்த முயற்சியும் செய்து பார்க்கலாமே அந்த தலைவர்களெல்லாம் இஸ்லாமத்திற்கு வந்தால் அது நமக்கு ஒரு பலமாகத்தானே இருக்கும் என்று உமர் ரதி அல்லாஹானு பெருமானார் சல்லா அலிஸ்லம் இடத்திலே ஆலோசனையாக எடுத்து முன் வைப்பார்கள் உடனே ரப்புல்லாலமி இந்த வசனத்தை இறக்கித் தருகிறான் வரா தத்துருதில்லதின் எதிரோட ரப்பகம்பில் காலையிலும் மாலையிலும் தங்களுடைய ரப்பை வணங்கிக் கொண்டு அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான முறையிலே செய்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இதுபோன்ற ஏழை எளிய மக்கள் வறியோர்களாக இருப்பவர்களை நீங்கள் சபையிலிருந்து எந்த வகையிலும் நீங்கள் அவர்களை விரட்டிவிட வேண்டாம் இதுவோட வஜிகோ அவர்கள் அல்லாஹனுடைய பொருத்தத்தை தேடியவர்களாக இருக்கிறார்கள் ஏன் உங்களுக்கு அந்த அவசியம் இருக்கிறது மா அழைக்கமின் ஹிசாபிகிமின் மின்ஷை வருகிற அந்த குறைசி தலைவர்களை குறித்து உங்கள் மீது எந்த விசாரணையும் இல்லை அவர்கள் ஏன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை அவர்கள் ஏன் உங்களுடைய கருத்துக்களை ஏற்பதில்லை என்று உங்களிடத்திலே நாங்கள் எந்த விசாரணையும் செய்ய போவதில்லை அப்படி நீங்கள் செய்வீர்களாயின் இப்போ கூண மீனம் வாடி மீன் அக்கிரமக்காரர்களை உள்ளவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று பெருமானார் சல்லாஹ் அலிவல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தவசனத்தை இறக்கித் தருகிறான் சங்கிக்குரிய பெருமக்களே சமூகத்திலே ஒரு மனிதர்களுடைய உயர்வும் மதிப்பும் ஒரு மனிதனுடைய அந்தஸ்து என்பது அவரிடத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை வைத்தோ செல்வாக்குகளை வைத்தோ படங்காசுகளை வைத்தோ நாம் முடிவு செய்யப்படுவதல்ல ஒரு மனிதனுடைய உயர்வு என்பது அவர்களுடைய நற்குணங்களிலே இருக்கிறது ஒரு மனிதனின் சிறப்பு என்பது அவர் செய்யக்கூடிய நற்காரியங்களில் இருக்கிறது எந்த அளவுக்கு அவர்கள் சமூக சேவைகளில் ஈடுபட்டு வருகிறார்களோ எந்த அளவுக்கு அவர்கள் தங்களை இறைவனுக்காக வேண்டி அர்ப்பணித்து வாழுகிறார்களோ அவர்கள்தான் உண்மையிலேயே சிறந்த மக்களாக இருக்கிறார்கள் இதுதான் ஒரு மனிதனுடைய உயர்வை நாம் அளவிடுவதற்கு அளவுகோலாக இருக்கிறது என்பதை பிரபுல் ஆலமி இந்த வசனத்தில் இறக்கித் தருகிறான் சகைக்குரிய பெருமக்கள் எசர் துமர்வதில்லாகும் அணுகு நாம் தவறுதலாக ஆலோசனை சொல்லிவிட்டோமே என்ற கவலையோடு பெருமானா செல்லா செல்லும் அவரிடத்தில் வந்து முறையிடுகிறார்கள் யார அசோடல்லா நான் இப்படி ஒரு ஆலோசனை சொல்லிவிட்டேனே அந்த மக்களுடைய உள்ளங்கள் என்ன பாடுபட்டிருக்கும் என்று அவர்கள் வருத்தப்பட்டு பெருமானிடத்தில் பேசி கொண்டிருக்கிற போது அல்லாஹ் ஆறுதல் அளிக்கும் முகமாக அடுத்த வசனத்திலே சொல்லுவான் வைதா ஜா கல்லதீனை மீனோ நபி ஆயாத்தினா நம்மளுடைய வசனங்களை கொண்டு நம்பிக்கை கொண்ட மக்கள் இப்படி அவர்கள் செய்த தவறுகளை நினைத்து வருந்தி உங்களிடத்திலே வருவார்களே ஆனால் ஃபக்குல் சலாமுன்னு அழைக்கும் அவர்களுக்கு நீங்கள் ஆறுதலான வார்த்தைகளை சொல்லுங்கள் உங்கள் மீது இறைவனின் சலாம் இருக்கிறது என்று சொல்லுங்கள் மண் அமிலமென்கும் சூ ஜஹாலத்தின் இப்படி அறியாமையினால் இப்படி யாராவது ஒரு சில செயல்களை செய்துவிட்டால் அவர்களை மன்னித்து விடுகிறான் என்று சொல்லுங்கள் என்று ஆலமீன் ஆறுதலாக இந்த வசனத்தை மறைக்கித் தருகிறான் சகைக்குரிய பெருமக்களே சமூகத்திலே வறியவர்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள் நிறைய தேவை உள்ளவர்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள் எல்லா வகையிலும் பின்தங்கியவர்கள் அவர்கள் இருக்கிறார்கள் எனவே நம்மளுடைய அந்தஸ்திற்கும் செல்வாக்குக்கும் அவர்கள் இணையானவர்களாக இல்லை என்கிற காரணத்தினால் நாம் அவர்களை ஒதுக்கி வைப்பதோ அவர்களை சபையிலே நாம் அனுமதிக்காமல் இருப்பதோ அவர்களுடைய கருத்துக்களை நாம் கேட்டு எடுத்து நடக்காமல் இருப்பதோ நாம் அவர்களுக்கு செலாம் சொல்லாமல் இருப்பதோ இது நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு அநியாயம் அக்கிரமம் என்பதை ஆலமி இந்த வசனத்தினை உணர்த்துவதை நாம் பார்க்க முடிகிறது அருமையான பெருமக்களே அல்லா இந்த உலகத்திலே செல்வத்தையும் செல்வாக்குகளையும் சிலர்களுக்கு தந்திருக்கிறான் அது வந்து அதிகாரம் செய்வதற்கோ பிற மக்களை நாம் அடக்குவதற்கோ அது அல்ல எல்லோரையும் அனுசரித்து வாழ வேண்டும் எல்லா மக்களையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதைத்தான் ஆலமீன் இது போன்ற வசரங்களில் போதிக்கிறான் ஆலமீன் அது அதுபோன்ற உன்னத பண்புகளையும் நமது வாழ்க்கையில எடுத்து நடைமுறைப்படுத்துவதற்கு தோசிக்கு செய்வானாக வாஹிருத் அஹமது இல்லா இரப்பு ஆலமீன்